ஆட்டோ டிரைவரை காரில் கடத்தி சென்று உயிர் நண்பர்களே அடித்து கொலை செய்துள்ளனர். நடந்த பயங்கரத்திற்கு காரணம் பணம் கொடுக்கல் வாங்கல் தகராறா அல்லது கள்ளக்காதல் விவகாரமா?
சோழவரம் அருகே உள்ள தனியார் மருத்துவமனை வளாகம். சாலை விபத்தில் காயமடைந்ததாக ஒரு வாலிபரை அழைத்து வந்த மர்ம கும்பல் பேச்சு மூச்சின்றி இருந்தவரை அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதித்துவிட்டு கண்ணிமைக்கும் நேரத்தில் காணாமல் போயிருக்கிறார்கள். படுகாயத்தோடு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவரின் உடலை பரிசோதித்த போது அவர் ஏற்கனவே இறந்துவிட்டது தெரிய வந்திருக்கிறது. அதோடு அவரின் உடலில் அடித்து கொலை செய்யப்பட்டதற்கான காயங்கள் இருந்ததால் மருத்துவர்கள் அதிர்ந்து போயுள்ளனர். உடனடியாக காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு விசாரணை தொடங்கியிருக்கிறது. கொல்லப்பட்டவர் 37 வயதான ஹரிகிருஷ்ணன். பூந்தமல்லி அருகே உள்ள குண்டுமேடு பகுதியைச் சேர்ந்தவர். ஆட்டோ டிரைவராக பணியாற்றி வந்த ஹரிகிருஷ்ணனுக்கு கற்பகம் என்கிற மனைவியும் 2 மகன்களும் உள்ளனர். இந்நிலையில் செவ்வாய்க்கிழமை இரவு 9 மணியளவில் ஹரிகிருஷ்ணனின் வீட்டிற்கு காரில் வந்த ஒரு மர்ம கும்பல் அவரை கடத்தி சென்றுள்ளனர். அதன் தொடர்ச்சியாக மறுநாள் அவர் மருத்துவமனையில் பிணமாகவே அனுமதிக்கப்பட்டுள்ளார். குண்டுமேடு பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமரா பதிவுகளை ஆய்வு செய்த போலீசார் ஹரிகிருஷ்ணனை அவரின் உயிர் நண்பர்களே காரில் கடத்தி சென்றுள்ளதை கண்டுபிடித்துள்ளனர். அதனை அடிப்படையாக கொண்டு கும்மிடிப்பூண்டி அருகே உள்ள காயலார் மேடு பகுதியைச் சேர்ந்த அஜய் மற்றும் அவரது கூட்டாளிகள் 3 பேரை கைது செய்துள்ளனர். முதற்கட்ட விசாரணையில் அஜயிடமிருந்து ஹரிகிருஷ்ணன் ரூபாய் 83,000 கடனாக வாங்கியதாகவும் அதனை திருப்பி செலுத்தாததால் கொலை செய்ததாகவும் வாக்குமூலம் கொடுத்துள்ளனர். ஆனால் அஜய் மீது ஏற்கனவே கொலை வழக்கு இருந்த காரணத்தால் இதற்கு பின்னணியில் வேறு ஏதோ அழுத்தமான காரணம் இருக்கக்கூடும் என காவல்துறையினரின் உள்ளுணர்வு திடமாக நம்பியுள்ளது. அதன் காரணமாக அஜயிடம் கிடுக்குப்பிடி விசாரணை மேற்கொண்டுள்ளனர். அதில் எதிர்பாராத விதமாக ஒரு கள்ளக்காதல் ஸ்டோரி வெளியாகி அனைவரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது.
27 வயதான அஜய் சில வருடங்களுக்கு முன்பு திருமழிசை பகுதியைச் சேர்ந்த ஒரு இல்லத்தரசியோடு தகாத உறவில் இருந்துள்ளார். இந்நிலையில் அஜய் ஒரு கொலை வழக்கில் கைதாகி சிறை சென்றுவிட அந்த பெண்ணுடன் அஜயின் உயிர் நண்பரான ஹரிகிருஷ்ணன் ஃப்ரெண்ட்லியாக பேசி பழகி வந்துள்ளார். அஜய் விட்டு சென்ற இடத்தை ஹரிகிருஷ்ணன் இட்டு நிரப்பியதாகவும் தெரிகிறது. இந்த சூழலில்தான் சமீபத்தில் ஜாமீனில் வெளியே வந்த அஜய் ஹரிகிருஷ்ணனிடம் அந்த பெண்ணுடனான உறவை கைவிடும்படி கண்டித்துள்ளார். ஆனால் அதன் பிறகும் அந்த திருமணமான பெண் ஹரிகிருஷ்ணனிடம் தொடர்பிலேயே இருந்ததாக தெரிகிறது. ஏற்கனவே பணம் கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனை இருந்து வந்த நிலையில் அதோடு இந்த பெண் விவகாரமும் சேர்ந்து கொள்ள அஜய் ஹரிகிருஷ்ணனுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டுமென நண்பர்களோடு முடிவெடுத்துள்ளார். அதன்படி சம்பவத்தன்று வீட்டிலிருந்தவரை காரில் கடத்தி சென்ற கும்பல் மேல்பாக்கம் செல்லியம்மன் கோவில் அருகே வைத்து விடிய விடிய உருட்டுக்கட்டையால் அடித்து சித்திரவதை செய்துள்ளனர். ஒரு கட்டத்தில் ஹரிகிருஷ்ணன் பேச்சு மூச்சின்றி மயங்கி விடவும் பதற்றமடைந்தவர்கள் அவரை சோழவரத்திலுள்ள தனியார் மருத்துவமனையில் விபத்தில் காயமடைந்ததாக பொய் கூறி அனுமதித்துவிட்டு எஸ்கேப் ஆகியுள்ளது விசாரணையில் உறுதியாகியுள்ளது. நடந்த சம்பவம் தொடர்பாக கொலை வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் அஜயையும் அவருடைய கூட்டாளிகளையும் கைது செய்து கொலைக்கான உண்மையான காரணத்தை அறிய தொடர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
2.66 கோடிக்கும் அதிகமான மக்களின் உள்ளங்களை வென்ற தந்தி டிவியின் டிஜிட்டல் தளங்கள். 1.25 கோடி யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ், 47 லட்சம் ஃபேஸ்புக் ஃபாலோவர்ஸ், 25 லட்சம் இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ், 23 லட்சம் எக்ஸ் ஃபாலோவர்ஸ், 11 லட்சம் தந்தி ஆப் டவுன்லோட்ஸ், 35 லட்சம் வெப்சைட் மந்த்லி ஆக்டிவ் யூசர்ஸ். அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க 8939888378. Email advthanthitv@dttv.in.